அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சுவாதி நட்சத்திர நேயர்களே, ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கொடுக்கணும். ஒருத்தங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஜெயிக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யணும்னு தெரியாமையே போராடுறாங்க. ஒரு சில பேர் ஜாதகம் ரீதியாக கோவிலுக்கு செல்கிறார்கள், ஒரு சில பேர் ராசி ரீதியாக கோவிலுக்கு செல்கிறார்கள். நான் இங்கே என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திர ரீதியாக உங்களை ஜெயிக்க வைக்கும் கோவில் எக்ஸாக்டாக உங்களுக்கு எது இப்போ சரி இருக்குமோ அதை செய்யுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இந்த வீடியோ ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படிங்கிறது மட்டும் கிடையாதுங்க, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் இந்த கோவிலுக்கு போகணுங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் புதுமையை தாண்டி உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா சுவாதி அப்படிங்கிறத மூன்று விதமாக பிரிக்கலாம். தலைமை பண்பு அப்படின்னு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்த்து சமாளிக்கக்கூடிய துணிச்சல் இருக்கும். அதே நேரத்தில் கஷ்டம்னு வந்துருச்சா வந்துருச்சுன்னா இவங்க அளவுக்கு யாருமே கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது போது இந்த சுவாதிக்கு வந்து எல்லாருமே சொல்றது வந்து ராட்சச குணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கக்கூடிய தனம் அப்படிங்கிறது சுவாதிக்கு தான் உண்டு. பத்து பேர் பேசிட்டு இருக்காங்கன்னாலும் அந்த பத்து பேரோட மைண்ட் என்ன சொல்லுது, அவங்க எதை பத்தி பேசுறாங்க, அவங்களோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா புரிஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாதி. ஒருத்தங்களுடைய கேரக்டர் என்ன, ஒருத்தங்க எதற்காக பழகிறார்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி கையாளணும், ஒரு பத்து பேருக்குள்ள பிரச்சனை வராமல் எப்படி அவங்கள வெளில கொண்டு போகணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் அசால்ட்டாக செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர நேயர்கள் தான். அப்படி இவ்வளோ பெஸ்ட்டான ஒரு ஜாதகத்துக்கு, பெஸ்ட்டான நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல பவர்ஃபுல்லான கோவில் அப்படிங்கிறது இருந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒருத்தனுடைய வாழ்க்கையில் ஐந்து விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் கல்வி, இரண்டாவது விஷயம் வேலை வாய்ப்பு, மூன்றாவது விஷயம் திருமணம், நான்காவது விஷயம் குழந்தை, ஐந்தாவது விஷயம் பொருளாதாரம். இந்த ஐந்துலேயுமே ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஜென்ரலாக சுவாதி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் தான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் பெறுகிறார்.
சூரியன் நீச்சம் அடைகிறார், சுக்கிர பகவானின் சொந்த வீடு. ஸோ இங்கே ஆயுள் பலம் அப்படிங்கிறது அதிகமாக உண்டு. ஜென்ரலாகவே சுவாதி நட்சத்திரம் மட்டும்தான் துலாமில் முழுமையான நட்சத்திரம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிகமாக கர்மாவை அனுபவிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுவாதி தான். அதே நேரத்தில் சூரிய பகவான் நீச்சமாகின்ற ராசி. அதனால என்னவோ தெரியல, எல்லார விட தாண்டி அதிகமான சில உழைப்புகள், எக்ஸ்ட்ரா ஒர்க் அப்படிங்கிறத செஞ்சால் மட்டும்தான் இவங்க நார்மலாகவே ஈக்குவலாக வர முடியும் அடுத்தவங்களுக்கு. அந்த அளவுக்கு தன்னுடைய முழு செயல்திறனையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இவ்வளவு பங்களிப்பை கொண்ட இந்த நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொந்த வீடு. ஸோ எவ்வளோதான் ஆயுள் பலம் இருந்தாலும் எவ்வளோதான் தோல்விகள் இருந்தாலும் எதிர்பார்ப்புங்கிறது சுவாதிக்கு இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லார மாதிரி படிக்கணும், எல்லார மாதிரி நல்ல வேலைக்கு போகணும், நல்ல பொருளாதாரம் வரணும், அதே நேரத்தில் குழந்தையும் திருமண வாழ்க்கையும் நன்றாக அமைய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் சுவாதியில் உள்ளவர்களுக்கு ஜென்ரலாகவே இருக்கும். ஆனால் இந்த எதிர்பார்ப்பு சில இடங்களில் சாதகமாகவும் பல இடங்களில் ஏமாற்றத்தையும் கொடுக்கிறது. இப்போ சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா அவங்க ஸ்டார்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு திசையில பிறக்கிறாங்க. சுவாதி ஒன்றாம் பாதம்னா ராகு திசையை ஃபுல்லாக அனுபவிப்பாங்க. சுவாதி ரெண்டாம் பாதம்னா முக்கா வாசி அனுபவிப்பாங்க. சுவாதி மூன்றாம் பாதம்னா பாதி அனுபவிப்பாங்க. சுவாதி நாலாம் பாதம்னா பெயரளவுக்கு ராகு திசை அனுபவிப்பார்கள். ஸோ குழந்தையான ஸ்டேஜில் ராகு திசை இருக்கிறதுனால பெரிய லெவலாக இந்த ராகு திசையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்த திசை குரு திசை. ஸோ இந்த குரு திசையை முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி தான். ஸோ ஒரு ஜாதகத்தில் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அதாவது முயற்சி ஸ்தானாதிபதி ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி குரு. இந்த குரு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கடகத்திலேயோ இல்லை தனுசுலேயோ மீனத்திலேயோ அமைஞ்சிட்டாரு அப்படின்னா பெஸ்ட்டு, பிரச்சனையே இல்லை. இல்லையா சுயஜாதகத்தில் லக்னத்துலேருந்து ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ரெண்டாம் வீட்டில் அமைந்து விட்டார்னா இன்னும் பெஸ்ட்டு.
அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு திசை அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். ஏன்னா திருமணம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய எல்லாமே குரு திசையை நோக்கி தான் இருக்கும். ஸோ ஒரு சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நான்காம் பாதத்தை தவிர மற்ற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழ்க்கையில் குரு பகவான், குரு திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான திசை. அடுத்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானின் திசை. உங்களுடைய நான்காம் வீட்டதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, உங்களுடைய சொந்த இடத்தில் உச்சம் பெறுகின்ற கிரகம். இந்த கிரகம் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் பாசிட்டிவாகவே கொண்டு போகும். அதுவும் சுவாதி ஒன்றாம் பாதமாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப பெஸ்டாக இருக்கும். சுவாதி நான்காம் பாதமாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப பெஸ்டாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் இவ்வளவுதான் பெஸ்டாக இருந்தாலும் எங்கேயோ லேக் ஆகுது. நீங்கள் சொல்கிற மாதிரி என்னோட ஜாதகத்தில் இது வரைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் நான் அனுபவிச்சதே இல்லைன்னு சொல்லக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள், வாழ்க்கையில போராடி தோக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்கள், ஏன் இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த சில சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு உச்சம் பெற்று இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருக்கும் பட்சத்தில் தோல்விகளை சந்தித்திருப்பார்கள். ஸோ உங்களுக்கு ஏதான விதத்தில் உங்கள் ஜாதகத்தை பூஸ்டப் பண்ணணும், ஏதான ஒரு விதத்தில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எப்பொழுதுமே நிரந்தரமாக ஜெயிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் மார்க்கத்தில் திட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஸ்தலம் தாங்க. இந்த திட்டையில் அமைந்துள்ள குரு பகவான் ஸ்தலம் சென்று சுவாதி நட்சத்திர நேர்கள் ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரமும் சென்று வழிபட்டால் வாழ்க்கை வளமானதாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்கு நரசிம்மர் சொல்லியிருக்காங்க, பிரதோஷம் சொல்லியிருக்காங்க, நிறைய கோவில் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த ஒரு கோவிலை நீங்கள் எடுத்தீங்கன்னு எல்லாமே கேட்கலாம். ஜாதகத்தை ஒரு கோவிலுக்கு சென்று ஸ்தல வரலாறுன்னு ஒன்று இருக்குது, அதை படித்து பார்க்கணும். அந்த ஸ்தல வரலாறும் சரி, அந்த கோவில் சம்பந்தப்பட்ட நிறைய பாசிட்டிவான ப்ராக்டிக்கலான விஷயங்களும் சரி, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலுக்கு சுவாதி நட்சத்திரம் அன்று சென்று வழிபட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி விளக்கேற்றி வழிபட்டால் அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறது. இதில் மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, உங்களுக்கு இப்போ குரு திசை நடந்துட்டுருக்கு அப்படின்னா, குரு நீங்கள் வியாழக்கிழமை குரு ஓரையில் போய் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் உட்காந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு திசை சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சனி திசை நடக்குதுன்னா சனிக்கிழமை போய் இந்த திட்டை குரு பகவான் ஸ்தலத்தை வழிபடுங்கள். உங்களுக்கு ராகு காலமாக, அதாவது ராகு திசை நடக்குதுன்னா ராகு காலத்தில் சென்று திட்டை குரு பகவானை வழிபடுங்கள். உங்களுக்கு புதன் திசை நடக்கிறது என்றால் உங்களுடைய புதன்கிழமையில் குரு ஓரையில் சென்று வழிபட்டு பாருங்கள், மாற்றம் ஏற்படும். கேது திசை நடக்கிறது என்றால் யமகண்ட நேரத்தில் சென்று கண்டிப்பாக வழிபட்டு பாருங்கள். நான் சொன்னதை நீங்கள் செஞ்சு பாருங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் லைஃப்ல அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. இன்னமும் சொல்கிறேன், சில சுவாதி நட்சத்திர நேயர்கள் வெளியூரில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், போக முடியாத சுச்சுவேஷன்ஸ் கூட ஏற்படலாம். உங்களுக்காக நானே ஒரு சுவாதி நட்சத்திர நேயர் அன்னைக்கு போகிறேன். ஸோ கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர் மட்டும் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா நட்சத்திரம் தேவையில்லை, சுவாதி நட்சத்திரம் தான். கண்டிப்பாக உங்களுக்காக நானே அர்ச்சனை பண்ணுறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நானே ப்ரே பண்ணுறேன். ஏன்னா இந்த ஐந்து விஷயங்களை தாண்டி இல்லை வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த அஞ்சு விஷயமும் உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்கணும்னு கண்டிப்பாக ப்ரே பண்ணுறேன். உங்கள் வாழ்க்கை வளமானதாகவும் நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாகவும் கண்டிப்பாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சுவாதி நட்சத்திர நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவோடு உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.